அனைவருக்கும் வணக்கம். நம்ம டெய்லியும் வேலைவாய்ப்பு செய்திகள வார வாரம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ, இந்த வாரத்துக்கான வேலைவாய்ப்பு செய்திகள்னு பார்க்குறப்ப, <clears throat> முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, மெட்டல் ஸ்கிராப் வர்த்தக நிறுவனத்தில நமக்கு முப்பத்தி ஏழு காலியிடங்கள் வந்திருக்கு. Finance, account, system, operationals operations, admin அப்படின்னு சொல்லி. ஸோ, கல்வி தகுதிய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, பிஇ, பிடெக், எம்பிஏ, எம்சிஏ இதெல்லாம் இருக்கு. வயது வரம்பு பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு. தேர்ச்சி முறை பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் தேர்வு, அதுக்கப்புறமா குரூப் டிஸ்கஷன், அப்புறம் இன்டர்வியூ. சரியா? முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி நாள் அப்ளை பண்றதுக்கு. ஸோ, இந்த வெப்சைட்ல நீங்க அப்ளை பண்ணணும். சரியா? அடுத்தது மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா நவோதயா வித்யாலயா பள்ளி. அதுல பள்ளி முதல்வர், துணை முதல்வர், முதுநிலை ஆசிரியர், இந்த மாதிரி நூலகர் போன்ற பல்வேறு பிரிவுகளுக்கு ஏகப்பட்ட வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிரிவு வாரியாக கல்வி தகுதி, வயது எல்லாமே மாறுபடும். எழுத்துத் தேர்வு, ஸ்கில் தேர்வு, அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு தான் இதனுடைய அந்த முறை. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா, எய்ம்ஸ் மருத்துவமனையில ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு காலியிடங்கள். ஓகேங்களா? Store officer, radiology, anaesthesia technician, clerk, ஆய்வக உதவியாளர், ஃபார்மசிஸ்ட், நர்சிங் ஆஃபீசர் இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகள்ல இருக்கு. ஒவ்வொரு பிரிவுக்கும் ஏற்ற மாதிரி வயது, கல்வி தகுதி எல்லாமே மாறுபடும். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, ஸ்கில் தேர்வு, அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது இந்திய எஃகு உருக்காலை நிறுவனம் செயில். ஓகேங்களா? நூத்தி இருபத்தி நாலு காலியிடங்கள் இருக்கு. Electrical, mechanical, metallurgy, civil, instrumentation, chemical, computer போன்ற பல பிரிவுகளில் கல்வி தகுதி பிஇ, பிடெக், வயது வரம்பு பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு. தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, குரூப் டிஸ்கஷன், அதுக்கப்புறமா நேர்முக தேர்வு. ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள். அடுத்தது ரயில் சக்கர தொழிற்சாலை விளையாட்டு வீரர்களுக்காக ஒரு பதினஞ்சு காலியிடங்கள், என்னென்ன கேம்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிளஸ் பிளஸ் டூ அல்லது பத்தாம் வகுப்பு அல்லது ஐடிஐ படிச்சிருந்தா போதும். அந்த விளையாட்டுல சிறந்து இருக்கணும். நம்ம பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு ஏஜ் கேட்டகரி. சர்வதேச, தேசிய அல்லது பல்கலைக்கழக போட்டிகளில் சான்றிதழ் பெற்று இருக்கணும். சான்றிதழ் தெரி சரிபார்ப்பு, ஸ்கில் தேர்வும் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா காலியிடங்கள் நூற்றி பதினஞ்சு இருக்கு. தலைமை மேனேஜர், சீனியர் மேனேஜர், மேனேஜர், சட்ட அலுவலர் மற்றும் பல்வேறு பிரி பிரிவுகளுக்கு கீழே இந்த காலியிடங்கள் வந்து இருக்கு. ஒவ்வொரு பிரிவுக்குமே பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி அப்படிங்கிறது பிரிவு வாரியாக மாறுபடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அனுபவம் அப்படிங்கிறதும் அந்த பிரிவை சார்ந்து மாறுபடும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஏஜ் கேட்டகரியும் என்ன போஸ்டிங்கும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஆன்லைன் தேர்வும் நேர்முக தேர்வும் இருக்க போகுது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது ஏற்றுமதி ஏற்றுமதி கடன் உத்தரவாத கழகம் அப்படிங்கிற இந்த இடத்துல முப்பது புரொபேஷனரி ஆஃபீசர் அப்படிங்கிற பிரிவில் முப்பது காலியிடங்கள் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பட்டப்படிப்பு, வயது இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கணும். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, அதுக்கப்புறமா நேர்முக தேர்வு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இரண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது பரோடா வங்கியில காலியிடங்கள் இருநூ இரண்டாயிரத்தி எழுநூறு காலியிடங்கள் வந்து இருக்கு. கர்நாடகா, குஜராத் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயும் இருக்கு. இதுல தமிழகத்தை நம்ம பார்த்தோம்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இருக்கு. சரிங்களா? கல்வி தகுதி வந்து பட்டப்படிப்பு, வயது வந்து இருபதுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கணும். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது இஸ்ரோவுக்கு கீழே செயல்படக்கூடிய நியூ ஸ்பேஸ் இந்தியாவில் ஒரு நாற்பத்தி ஏழு காலியிடங்கள் வந்து இருக்கு. இதுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமா, பிஇ, பிடெக், பிஹெச்டி இது எல்லாமே இருக்கு. சரிங்களா? வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு அல்லது பதினெட்டுலேருந்து நாற்பது. வாக்கின் இன்டர்வியூ மூலியமா தேர்ச்சி முறை. பணிக்காலம் ஆறு மாதத்திலிருந்து இரண்டு ஆண்டுகள் வரைக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதில் பல்வேறு காலியிடங்கள் வந்து இருக்கு. பல்வேறு நிறுவனங்கள்ல வேலைவாய்ப்புகள் இருக்கு, அரசு நிறுவனங்கள்லேயே. ஸோ உங்களுக்கு பயனுள்ளதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.